ஊரு ஃபுல்லா இந்த போஸ்டரை பார்க்க நானும் யார் அடிச்சிருக்கான்னு பார்த்தா பேரை காணோம்.
மச்சி என்னடா போட்டிருக்கு? செயல் நாயகன், மண்ணின் மைந்தன், மக்களின் ஒருவனா?
ஏ என்னதான்டா சொல்ல வரானுங்க இவனுங்க?
கேட்டுருவோமா?
என்ன சொல்லுறீங்க பழனிசாமி பழனிசாமி மிஸ்டர் பழனிசாமி, இவர் எது கெடுத்தாலும் ஆமாசாமி ஆமாசாமி. என்ன சொல்லுறீங்க பழனிசாமி பழனிசாமி மிஸ்டர் பழனிசாமி, இவர் எது கெடுத்தாலும் ஆமாசாமி ஆமாசாமி.
எங்கள் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
என்னது? கைய புடிச்சு காலை புடிச்சு உள்ள வந்தாரு. அப்புறம் கூவத்தூர்ல புட்டி வச்சு மேல வந்தாரு. தொண்டர்களின் தலைவனா நம்ம சாரு. ஆனா உள்ளுக்குள்ள நடந்தது மியூசிக்கல் சேரு.
தமிழகத்தை அமைதி பூங்காவாக மாற்றியவர் எங்கள் எடப்பாடி பழனிசாமி.
ஷப்பா. ஊரடங்கில் மக்கள் எல்லாம் தவிக்கையில டாஸ்மாக திறந்தது நியாயம் இல்ல. கொத்து கொத்தா கொரோனால சாகையில அமைதி பூங்கான்னு சொல்லுறாங்க, ஐயோ தாங்கல.
என்ன சொல்லுறீங்க பழனிசாமி பழனிசாமி மிஸ்டர் பழனிசாமி, இவர் எதுக்கு எடுத்தாலும் ஆமாசாமி ஆமாசாமி.
எங்கள் பழனிசாமி ஐயா தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக ஒளிர வைத்தவர்.
இது வேறயா? மாத்தி மாத்தி அறிக்கைய விடுறாங்க, அத பார்த்து ஒரு மக்கள் எல்லாம் புலம்புறாங்க. ஈபி பில்ல கட்ட கையில காசு இல்லைங்க, இதுல தமிழகமே ஒளிருதுன்னு புழுகுறாருங்க.
களத்திற்கு சென்று மக்களை பார்ப்பவர் எங்கள் எடப்பாடி பழனிசாமி.
அடங்கப்பா. ஊருக்குள்ள புயல் வந்த நேரத்துல சிஎம் களத்துல தேடி பார்த்தோம் காணவில்லை. மாற வேண்டும் இந்த நில நாட்டுல, சிஎம் வாய முடி இருக்காரு சீட்டுல.
என்ன சொல்லுறீங்க பழனிசாமி பழனிசாமி மிஸ்டர் பழனிசாமி, இவர் எதுக்கு எடுத்தாலும் ஆமாசாமி ஆமாசாமி.
எங்கள் எடப்பாடி பழனிசாமி ஐயா மக்களில் ஒருவராக ஆட்சி செய்கின்றார்.
காமெடி. மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் எடப்பாடி, இவர் மக்களின் ஒருவர் இல்லை சமகேடி. போட்டு போட்டு அகலைய இவர் பாசு, இவருக்கு மேல Delhi big boss.
Mister Edappadi Palaniswami ji, உங்க பேரை எடப்பாடி ஆமாசாமி ஜின்னு மாத்திட்டீங்களா? எங்கள் எடப்பாடி ஐயா தமிழகத்தின் மண்ணின் மைந்தன்.
மக்களைத்தான் வித்தவரு பச்சை தமிழனா, மண்ண அடமானம் வெச்சவரு மண்ணின் மைந்தனா. 8 வழி சாலை இப்போ நமக்கு தேவையா? நீ விவசாயி வயிற்றில் அடிக்கும் துரோகிதானையா?
எங்கள் எடப்பாடி ஐயா பேச்சில் மட்டுமல்ல, அவர் ஒரு செயல் நாயகன்.
நல்லா செஞ்சாரு. மாணவர்கள் சாகுறாங்க நீட்டுல, இத சாதனைன்னு கூவுறாங்க ரோட்டுல. நம்ம உரிமைக்காக போராடுனா துப்பாக்கி சூடு, செயல் நாயகனா நீ ஒரு.
சாப கேடு.
என்ன சொல்லுறீங்க பழனிசாமி, இங்க எங்க தமிழ்நாட்டுக்கு வேணாசாமி. என்ன சொல்லுறீங்க பழனிசாமி, இங்க எங்க தமிழ்நாட்டுக்கு வேணாசாமி.
ஐயோ ஆளை விடுங்கடா சாமி.
இவ்வளோ கேட்டதுக்கு அப்புறமாவும் இப்படி போஸ்டர் அடிப்பானுங்க.
மானரோஷம் இருக்கிறவன் அடிக்க மாட்டான்.
அப்ப அவனுங்க கண்டிப்பா அடிப்பானுங்க.